சமீபத்துல ரஷ்யாவுல மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்தது. சுனாமி எச்சரிக்கையும் கொடுத்தாங்க. வரப்போகிற அழிவை முன்கூட்டியே அறிஞ்சதுனால மிகப்பெரிய சேதம் இல்லாம தடுக்கப்பட்டது. அது போலதான் இந்த உலகமானது மிகப்பெரிய அழிவை சந்திக்க போகுது. அதை முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஆத்துமாவை நம்ம காப்பாத்திக்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரே வழி இந்த வேதாகமம் மட்டும்தான். வெளிப்படுத்தல் 6:5 மூன்றாவது முத்திரை உடைக்கப்பட்ட போது அப்போஸ்தலனாகிய யோவான் ஒரு கருப்பு குதிரையை பாக்குறாரு. அதன் மேல ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையில பிடித்திருந்தான். அப்போஸ்தலனாகிய யோவான் பரிசுத்த ஆவினால உந்தப்பட்டு மனிதனால உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை பஞ்சம் இந்த உலகத்துல வர்றத பாக்குறாரு. இது எப்ப நடக்கும்? முழு உலகத்தையும் ஆட்சி செய்ய ஓர் உலக ஆட்சியாளராக அந்தி கிறிஸ்து எருசலேம்ல உள்ள மூன்றாவது தேவாலயத்துல அமர்ந்து ஆட்சி செய்யும் போது வரப்போகுது. இந்த அந்தி கிறிஸ்துவோடைய உத்தரவின் பேர்ல உலக தலைவர்களால உருவாக்கப்பட்ட அந்த பஞ்சம் மிக கொடுமையா இருக்கும். மிருகத்தின் அடையாளமான 666 வாங்காம எந்த மனுஷனும் வாங்கவோ விற்கவோ முடியாது. வரவிருக்கிற அந்த கொடூரமான பஞ்சத்துல கொஞ்சம் உணவு கிடைச்சா போதும்னு உலகத்துல இருக்கிற மக்கள் நினைப்பாங்க. உணவு உங்களுக்கு கொடுப்பாங்க, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், அந்த மிருகத்தோடைய அடையாளமான அந்த 666 வலது கையில அல்லது நெற்றியில நீங்க ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் உணவு வாங்க முடியும். வெளிப்படுத்தல் 13:16-18. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உணவு சாப்பிடாம ஒரு மனுஷன் எவ்வளவு காலம் உயிர் வாழ முடியும்? வாங்கினா என்ன, சாப்பாட்டுக்காக தானேன்னு நினைக்கிறீங்களா? வெளிப்படுத்தல் 14வது அதிகாரம் 9-11 வசனத்துல மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்கிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும். மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்தி கிறிஸ்துவ வணங்குபவர்களுக்கும் அந்த முத்திரையை வாங்குகிறவர்களுக்கும் இதுதான் கதி. ஃப்ரெண்ட்ஸ், இது எனது கற்பனையிலிருந்து வெளியில வர்ற ஒரு செய்தி இல்ல. அந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு வந்த பிறகு வரவிருக்கும் பேரழிவுகளை பற்றி 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதிய தீர்க்க தரிசனம். ஏற்கனவே எழுதப்பட்ட வேதாகம தீர்க்க தரிசனங்கள் 80% மேல நிறைவேறிட்டது. அப்படின்னா இது ஏன் நடக்காது? இதுல இருந்து தப்பிக்க வழியே இல்லையான்னு யோசிக்கிறீங்களா? அந்தி கிறிஸ்துவனுடைய 7 வருட ஆட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்துல வந்து தனக்கு பிரியமா வாழுற பிள்ளைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போயிடுவார். இதுக்கு பேருதான் ரகசிய வருகை. நாம தப்பிக்கும்படியான ஒரே வழி இந்த ரகசிய வருகை மட்டும்தான். இதுவே மனம் திரும்பும் காலம். சற்றே சிந்தியுங்கள். ஆமேன்.